ஆ, அவினாஷ் மாதிரியே இருக்கே. அவினாஷ், நீங்களா?
ஆமா வெண்ணிலா, நான் தான் வந்திருக்கேன்.
எப்படி அவினாஷ், நான் சொல்லவே இல்லை.
எங்கிட்ட சொல்லிட்டு போயிருந்தா கோவிலுக்கு நானும் கூட வந்திருப்பேன்ல. இப்போ பாரு, நான் மட்டும் தனியாக வண்டி எடுத்துட்டு வர மாதிரி ஆயிடுச்சு.
அவினாஷ், ரொம்ப மழையா இருக்குதே, எப்படி வீட்டுக்கு போறது?
வா, வந்து பைக்கில் உட்காரு, ரெண்டு உன்னை கூட்டிட்டு போய் விடுறேன்.
பின்னாடி பைக்கில் உட்கார்றதா?
என்னைக்கு இருந்தாலும் கல்யாணம் பண்ணிக்க போறவன் நான் தான். தைரியமா ஏறி உட்காரு வெண்ணிலா.
ஆ, நின்ன மழையும் இப்போ வந்துருச்சு அவினாஷ்.
வா வெண்ணிலா, லைட்டாக தூரிட்டு தான் இருக்கு, அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடலாம். இந்த மாதிரி பார்த்துட்டே இருந்தோம்னா இன்னும் மழை வர ஆரம்பிச்சிடும்.
அது வந்து அவினாஷ், உங்க பின்னாடி உட்கார்ந்த வரைக்கும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஆ அவினாஷ் இடி. ஆ அவினாஷ் இடி இடிக்குது.
இன்னும் பயப்படாத வெண்ணிலா, அப்படியே என்னை பிடிச்சிக்கோ.
போங்க அவினாஷ், நான் தெரியாம உங்களை பிடிச்சிட்டேன்.
சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்படியே பேசிட்டு நின்றுட்டு இருந்தோம் வெய்ய, வீட்டிலேருந்து எல்லாரும் தேடி தொலைவிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் முதல்ல வா, போய் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு நானும் எங்கள் வீட்டுக்கு போகணும்.
சரி ஓகே அவினாஷ்.
வெண்ணிலாவை சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ள நம்மளுக்கு ஒரு வழி ஆயிரும் போல இருக்கே. சரி, இது கொஞ்சம் லாங் டிரைவாக இருந்தால் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். என்ன பண்ணுறது? சரி, இப்போ சூழ்நிலை அமைஞ்சிருக்குல்ல, பார்ப்போம் இன்னொரு டைம் இந்த மாதிரி அமையுமான்னு. சரி, இப்போ கூட்டிகிட்டு போய் நம்ம வீட்டில் விட்டுட்டு வருவோம். வெண்ணிலா, உட்காந்துட்டியா?
உட்காந்துட்டேன் அவினாஷ்.
பார்த்து, பயமாக இருந்தால் என்னை பிடிச்சிக்கோ.
போங்க அவினாஷ், ஆசையை பாருங்க.
அட சும்மா தான் சொன்னேன், பயமாக இருந்தால் பிடிச்சிக்கோ, சரியா? இப்போ போகலாம், இப்போ போகலாம்.
அவினாஷ், வீடு வந்துருச்சு. நான் இங்கேயே இறங்கிக்கிறேன். யாராவது பார்த்தாங்கன்னா யார் இவருன்னு கேட்பாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாது.
என்னது, என்ன சொல்றதுன்னு தெரியாதா?
என்ன சொல்கிறது, பயமாக இருக்குல்ல எனக்கு.
நான் தான் உன்னை கட்டிக்க போறவன், என் வருங்கால புருஷன் சொல்ல வேண்டியதுதானே.
அவ்வளவுதான், நாளையிலேருந்து என்னை வெளியவே அனுப்ப மாட்டாங்கன்னா.
சரி சரி, வீட்டுக்கு போ. பார்த்து யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா மழை நின்ன பிறகாடி வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிடு.
சரி அவினாஷ்.
சரி போ வெண்ணிலா. வெண்ணிலாவை வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டாச்சு. உன்னை நம்ம கிளம்ப வேண்டியதா.
என்ன இந்நேரத்துக்கு வண்டி சவுண்டு கேட்குதே, யார் வெளியே போயிட்டு வந்திருப்பாங்க? ஹலோ அரவிந்த், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ அப்படியா, வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டாங்க. இந்த ஒரு நிமிஷங்க. இந்நேரத்துக்கு வண்டி சவுண்டு கேட்குதே, யார் வந்திருப்பாங்க? அரவிந்த், நான் அப்புறம் கால் பண்ணுறேன், யாரும் வர மாதிரி இருக்கு. ஏய் அவினாஷ், இந்நேரத்துக்கு மழையில் எங்கடா போயிட்டு வர?
சும்மாதான்க்கா, மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏன்டா எதுக்கு போய் சொல்கிற? எங்கே போய் ஊர் சுற்றி விட்டு வர? உண்மையை சொல்லுடா.
உனக்கு என்னக்கா, மாமா கூட லைன்ல பேசினியான்னு பேசாம இராக்கு. என் பிரச்சனை எனக்கு தானே தெரியும்.
உனக்கு என்னடா பிரச்சனை? அப்படியே ஜாலியாக ஃப்ரெண்டோட சேர்ந்து ஊர் சுற்றிட்டு வர, அப்படிப்பட்ட உனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
சொல்லுவக்கா சொல்லுவேன். உனக்கு இல்லை சப்போர்ட் பண்ணி பேசி இருக்கிறனால அதனால நீ எதுவும் சொல்லுவ. உன் லைன் எப்படியோ கிளியர் ஆயிடுச்சு.
எனது ஏன் லைன் கிளியர் ஆயிடுச்சா? உனக்கு என்னடா, ஏதாவது பொண்ணு கிண்ண பார்த்து வச்சிருக்கியா?
அப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்ல இப்போ சொல்கிற மாதிரி சூழல் ஒன்றும் இல்லைக்கா. முதல்ல உன் கல்யாணம் நல்லா நடக்கட்டும், அதுக்கப்புறம் மற்றதை பேசிப்போம்.
ஏதாவது இருந்தால் ஓப்பனாக உன் வீட்டில் சொல்லிடுடா.
அது பார்த்துக்கலாம்க்கா. ஆனால் உன் தைரியம் எனக்கு வருமானு தெரியலக்கா. பட்டுன்னு போட்டு உடச்சிட்டு பாரு.
சரி சரிடா, இந்த விஷயத்த நான் சொல்கிறக்குள்ள என் பயந்த பயம் எனக்கு தான்டா தெரியும்.
சரி அக்கா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் உள்ளே போய் படுக்கிறேன்.
ஓகே அவினாஷ். ட்ரின் ட்ரின். ஆ சொல்லுங்க அரவிந்த். நான் சும்மா தம்பி வந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தேன். Okay okay.
உன்ன என்ன அக்காவுக்கு விடிய விடிய ஃபோன் பேசுகிற வேலை மட்டும்தான்.
சரி அவினாஷ், நானும்.
சரி, நம்மளும் போய் படுப்போம்.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே, ஃபோன் பண்ணுறேன்னு சொல்கிற பிரியாவை வேற இன்னும் ஃபோன் பண்ண காணோமே. ஐயோ, என் பேத்தி என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோன்னு தெரியலையே. அப்பத்தா வா வெண்ணிலா, என்னடா இப்படி நினச்சிட்டு வந்திருக்க? ஆ? கொஞ்ச நேரம் நின்றுட்டு வர வேண்டியதானே எங்கேயாவது? இல்லை அப்பதா, கோயில தான் அப்பதான் மழை நிற்கிற மட்டும் நின்றுட்டு வரலான்னு இருந்தேன். இருட்டாயிடுச்சா, எனக்கே ஒரே பயமாக போயிடுச்சு. அப்புறம் பிரியா சொல்லி ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்து வீடு மட்டும் விட்டுட்டு போனார் அப்பதான். யாருமா?
வெண்ணிலா, எங்கேயாவது போறேன்னா சொல்லிட்டு போக வேண்டியதுதானே? இவ்வளோ லேட்டாக இருக்குது, நாங்களே அப்படியே பதறி போயிட்டோம். இல்லைங்க சித்தி, மழை வந்தங்காட்டி கோயிலே நிற்க வேண்டியதாயிடுச்சு.
வெண்ணிலா, கோயிலுக்கு போயிட்டு வரக்கு இவ்வளோ நேரமாம்மா? பாட்டி நானும் எவ்வளோ பதறிட்டோம் தெரியுமா?
சரி சரி, இருட்டிடுச்சு வர, நீ எப்படி வந்த? கேப்படி கேப்ப, நான் அப்பளவே கூப்பிட்டு இருந்தா போய் பிள்ளைய கூட்டிட்டு வரலாண்டான்னு கேட்டதுக்கு அவன் வேற வேலை இருக்குமா, எங்க ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருப்பாங்கன்னு அசால்ட்டா பதில் சொல்றா. நீ வந்ததுலேருந்து கேள்வியா கேட்டுட்டு இருக்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆச்சா, அவ வேற போய் நினைச்சிட்டு வந்திருக்கா, போய் துணியை மாத்திட்டு தலையை துவட்டு போமான்னு சொல்றதுக்கு வழி இல்லை, நீங்க பாட்டுக்கு பேசிட்டே இருக்கீங்களா?
அம்மா, எனக்கும் வெண்ணிலா மேலே பாசமெல்லாம் இருக்குமா. அவளை ஏன் தொந்தரவு பண்ணும்? ஃப்ரெண்டு வீட்டிலேயே இருந்துட்டு வரட்டும், கொஞ்ச நேரம் பேசிட்டு வரட்டும் தான் நானும் விட்டேன்.
டேய் ராமு, புள்ள மேல கொஞ்சம் அக்கறையா இருடா. அவங்க பார்ப்பாங்க இவங்க பார்ப்பான்னு நினைச்சிட்டு இருக்காத.
ஏம்மா இப்படி பேசுகிறீங்க? அவள் நிம்மதியாக இருக்கட்டும் தான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரட்டுமே நானும் விட்டேன். வீட்டில் வந்தால் மட்டும் எல்லா வேலையும் அவள் தான் செஞ்சிட்ருக்கா.
என்னங்க எப்படி சொல்றீங்க? அப்புறம் நான் வேலையே செய்யலன்னு சொல்றீங்களா? நானும் எவ்வளோ வேலை செஞ்சுட்டு தாங்க இருக்கிறேன், சும்மா என்னை பத்தி குறை சொல்ற வேலையை வச்சுக்காதீங்களாக்கு.
அம்மா, உன்னை சொல்லலம்மா.
அப்புறம் அவ செய்யாம யார் செய்வா? அப்பா, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, நான் உள்ள போறேன்ப்பா.
சரி வெண்ணிலா, நீ போய் துணியை மாற்றிட்டு தலையை துவட்டு முதல்ல போ.
சரிங்கப்பா.
சரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் உள்ளே போகிறேன்.
அது சரிம்மா, யாருடைய வந்தேன்னு சொன்னீங்களா, யார் கூடமா வந்த? அது வந்து எங்கள் பார்த்தா பிரியாவும் அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர் வந்தார், அவரு கூட தான் அப்போ தான் வந்தேன். சரி வெண்ணிலா, நீ போய் தலையிட்ட ஓட்டு. சரிங்க அப்பத்தா. அப்பா எப்படியோ பேத்தி வந்து வீட்டுக்கு வந்துட்டா. சரி, உன்னை போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
வெண்ணிலா, வெண்ணிலா.
வா பிரியா.
நைட் எத்தனை மணிக்கு வெண்ணிலா வந்த? உங்க அப்பத்தா வந்துட்டு ரொம்ப கவலையா எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அப்புறம் நான் தான் அவினாஷ் ஃபோன் பண்ணி உன்னை கூட்டிட்டு வர சொன்னேன்.
பிரியா, சத்தம் போட்டு பேரை சொல்லாத, நான் வேற மாதிரி வீட்டில் சொல்லி வச்சிருக்கேன், உங்கள் ரிலேஷன் தான் வந்து கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்ட்டு. தயவு செய்து வீட்டில் சொல்லிடாத பிரியா.
சரி சரி வெண்ணிலா, வா, காலேஜ் லேட் ஆகுதால போலாம்.
பிரியா வாமா.
அப்பத்தா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா. நேற்று நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றிம்மா.
அதெல்லாம் விடுங்க பார்த்தா, என் ஃப்ரெண்டுக்கு நான் உதவி செய்யாம பின்ன யார் செய்ய போறாங்க? சரிங்க அப்பத்தா, காலேஜ் லேட் ஆகுது, வெளியில கூட்டிட்டு நான் கிளம்புறேன்.
சரி பிரியா.
எப்படி இருக்கிறீங்க? எல்லாருமே நல்லா இருக்க என்னோட வாழ்த்துக்கள். எங்களோட லவ் ஸ்டோரியான அன்பே அன்பே சீரியலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆமாங்க, மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்குதுங்க. இன்னும் பல விறுவிறுப்பான திருப்பங்களோட எங்களுடைய சீரியல் வரப்போகுது. நன்றி.